Failure-ல ஆரம்பிச்ச ஒருத்தவங்க இந்தியாவில் இப்போ மோஸ்ட் எலைட் பிராண்டை உருவாக்கி சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்காரு. CRED of C E O Kunal Shah அவரோட சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வீடியோலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், பட் பார்க்குறீங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இவர் பிறக்கிறாரு. இவருக்கு முன்னாடி யாருமே இவங்களோட ஃபேமிலியில் பிஸ்னஸ் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக இவர் தான் பிஸ்னஸ்குள்ளே வராரு. ஸ்டார்டிங்கில் ஃபெயிலியர், அவ்வளோ ஃபெயிலியர், ஒரு ஃபெயிலியர் ரெண்டு ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. அவரால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு ஃபெயிலியரை சந்திக்கிறார்.
தான்
அவங்க தான் Kunal Shah, founder of CRED. இந்தியாவிலே மோஸ்ட் எலைட் பிராண்டை உருவாக்குனவர் இவர் தான். இவரோட அன்டோல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க. ரீசெண்டாக ஃபைவ் இயர்ஸாக யாருமே வந்து கையில் அமௌண்ட் வச்சுக்கிறதே கிடையாது. எங்கே போனாலுமே மொபைலில் தான் அமௌண்ட் பே பண்ணுறோம்.
அந்த
மொபைல் அமௌண்ட் பே பண்ணும்போது நமக்கு ஒரு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வரும்ல, அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை இந்தியாவுக்கு முதன் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணவரே இவர் தான். கூகுள் பே ஸ்டார்டிங்கில் வரும்போது எவ்வளோ ரிவார்டு கிடைச்சிது, அந்த ரிவார்ட் சிஸ்டம் உருவாக்குனவரே இவர் தான்.
வீடியோ
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அவர் எப்படி அவரோட சக்ஸஸ் ஸ்டோரி கொண்டு வச்சாரு, அவரோட ஃபெயிலியர்ஸை எப்படி தகர்த்து முன்னாடி சென்றாரு அப்படின்னு பார்க்கலாம். Kunal Shah மும்பையில் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில பிறக்கிறாரு. அவங்க அப்பா ஒரு மளிகை கடை வச்சிருக்காரு. அவங்க குடும்பத்துக்கு நிதியில பஞ்சமே கிடையாது. எப்போதுமே கொஞ்சம் போர் ஃபேமிலியா இருக்கிறதுனால பண தேவை ரொம்ப இருந்துகிட்டே இருக்கு. ஸ்டார்டிங்ல அவங்க அப்பா கடன் அடைக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அவரோட குழந்தை பருவத்துல பாத்தீங்கன்னா கடன் சுமையிலே அவரோட லைஃப் போயிடுச்சு. அவருக்கான எந்த நாலேஜுமே அந்த குழந்தை பருவத்துல கிடைக்கல. இவர் ஐஐஎம், ஐஐடி எதுலையுமே படிக்கல. சாதாரணமா இவர் பிலாசபி கிராஜுவேட் தான் பாஸ் பண்றாரு. ஆனா இவர்கிட்ட market sense, business knowledge, business marketing இது நேச்சுரலாவே அந்த நாலேஜ் அவர்கிட்ட இருந்துட்டே இருக்கு. எம்பிஏ படிச்ச வந்தவங்கள்ட்ட போயிட்டு நாலேஜ் கேட்டுக்கிட்டு அதுல ட்ராப் ஆனவங்க பாத்தீங்கன்னா கம்பெனிஸை உருவாக்குறாங்க, பிஸ்னஸ் பண்றாங்க, ஜெயிக்கிறாங்க. ஸோ நாலேஜ் அவர் இந்த மூலமாக தான் கற்றுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஜாப் போறாரு, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டிங். அவரோட சேலரி பார்த்தீங்கன்னா மந்த்லி சிக்ஸ் தௌசண்ட் தான். அதுதான் அவரோட முதல் ஜாபாக இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து ஸ்மார்ட் ஃபோன் வந்த காலம் அது. ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு மொபைலில் எந்த அப்ளிகேஷனுமே கிடையாது. அந்த சமயத்துல தான் குணால் அண்ட் அவங்க ஃப்ரெண்டு சந்தீப் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரீசார்ஜ் அப்ளிகேஷனை உருவாக்குறாங்க அப்படின்னு ஒரு அப்ளிகேஷனை உருவாக்குறாங்க.
ஃப்ரீ ரீசார்ஜ்
அதுல கேஷ்பேக் ஆஃபரும் கிடைக்கிது அந்த அப்ளிகேஷன் மூலமா.
அந்த ரிவார்ட்
சிஸ்டம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு பாக்கெட் ஃப்ரெண்ட்லியா யூஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இளைஞர்களுக்கும் இது ரொம்பவும் இம்பார்ட்டண்டாக தேவைப்படுச்சு.
எல்லா எல்லாத்துலேயுமே
இடத்துல போயிட்டு மொபைலில் போயிட்டு அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு அது மூலமாக கேஷ் பேக் வர்றது அவங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மறுபடியும் அதை செயல்படுத்துறது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்னாப்டீல் என்ன பண்ணுச்சு அப்படின்னா நாலாயிரம் கோடிக்கு இந்த ஃப்ரீ ரீசார்ஜ் அப்ளிகேஷனை வாங்கிடுச்சு. இதுதான் இந்தியாவிலேயே ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி பார்த்தீங்கன்னா சீக்கிரமா எக்ஸிட் ஆன ஒரு அப்ளிகேஷனாக இது இருந்துச்சு. எல்லாருக்குமே ஒரு சக்ஸஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனும் சேர்ந்து வரும், நிறைய ஃபெயிலியர்ஸ், நிறைய இம்பாக்ட் எல்லாமே வரும் அது உங்களுக்கு. அது மாதிரி தான் இவரோட லைஃப்லையும் ஒரு சக்ஸஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெயிலியர்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஃப்ரீ ரீசார்ஜ் அப்ளிகேஷன் வித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Kunal Shah ரொம்பவும் லோன்லியாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஃபெயிலியர்ஸும் பார்க்கறதுனால ஸோ நம்மளோட வேல்யூ இதுதான், இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு அவரே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அப்படின்னா அவர் லைஃப்ல depression, no purpose, no motivation இதெல்லாம் எல்லாமே சேர்ந்து அவரை ரொம்ப தாக்கத்துக்கு ஏற்படுத்திடுச்சு. இவர் ஆக்சுவலி என்ன ரியலைஸ் பண்ணார் அப்படின்னா, நிறைய பணம் வந்துச்சு, அதனால எந்த இம்பாக்டும் அவருக்கு ஆகலை அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மறுபடியும் CRED வந்துச்சு.
சாரு
டார்கெட் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் தான். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்றவங்க ஒன்லி ஒன் பர்சன்ட் தான். இதுல தான் அவரோட இம்பாக்டை கொண்டு வர ஆரம்பிச்சாரு. நல்லவங்க யாருமே ஒரு தவறான காரணத்துக்காக தண்டிக்கப்பட வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த CRED அப்ளிகேஷனே உருவாக்கப்பட்டுச்சு. எல்லாருமே மணியை டைமுக்கு பே பண்றவங்க இருந்தாங்க. பட் யாருமே அவங்கள அப்ரிசியேஷன் பண்றவங்களுக்கு எதுவுமே இல்லை. நீங்க CRED அப்ளிகேஷனை டைமுக்கு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ரிவார்டு கொடுத்து அப்ரிசியேஷன் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இது எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. CRED அப்ளிகேஷன் ஸ்டார்டிங்ல வரும்போது ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுத்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா இதுல வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ராகுல் டிராவிட்டை கொண்டு வந்தாங்க. அதுவும் ஹல்க் மாதிரி ஒரு குண்டா காட்டினாங்க. அதுல அது பெருசா அவங்களுக்கு மக்களுக்கு ரீச் ஆகலை. இவர் மார்க்கெட்ல என்ன ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சார் அப்படின்னா emotional resonance, virality and elite feeling இதை தான் கொண்டு வரணும்னு ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாரு.
இது பார்த்தீங்கன்னா குணால்
இந்த குணாலோட பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த்தாக என்ன இருந்துச்சு அப்படின்னா இந்த பீப்புளோட பிஹேவியரோடும் அவங்களோட பிஸ்னஸ் மாடலையும் ரெண்டுமே மேட்ச் பண்றதா தான் ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கிரிட்டிக்ஸ்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இதுல ப்ராஃபிட் இல்லை, ரெவன்யூ இல்லை, இந்த CRED அப்ளிகேஷன்ல இது ஒரு பான்சி ஸ்கீம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால்
குணால் என்ன சொன்னாங்க அப்படின்னா எந்த ஒரு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலுமே ஸ்டார்டிங்ல எந்த ப்ராஃபிட்டுமே நம்ம பண்ண முடியாது. அமேசான் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட் ஏழு வருஷம் ஆச்சு அவங்களோட ப்ராஃபிட்டை கொண்டு வரதுக்கு அப்படின்னு சொன்னாரு. CRED பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் இன்ட்ரெஸ்ட் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஷார்ட் டேர்ம்ல நம்ம ப்ராஃபிட் பார்க்கவே முடியாது.
இந்தியாவில் அவங்களோட
ஆறு கோடி பேர் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Data, payment pattern, credit score இது எல்லாமே கோல்டு மைண்ட். இதை தான் நாங்கள் அனலைஸ் பண்ணி CRED அப்ளிகேஷனுக்குள்ள வச்சிருக்கோம்.
Kunal Shah middle class believer.
பார்த்தீங்கன்னா ஒரு biggest mind செட்டை ஒரு ஃபினான்ஷியல் பவராக மாற்றணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லான்ச் தான், அது நமக்கு ஷேம் கிடையாது, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதை வச்சு நம்ம மேலே போய்கிட்டே இருக்கலாமே தவிர கீழே வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆல்ரெடி நம்ம ஃபெயிலியரை சந்திச்சிருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறோம் தான் KunalShah.
இவரோட don't chase money in
இந்த குணால் ஷாவோட கோர்ஸ் என்ன அப்படின்னா money chase value, money will be follow like shadow. இந்தியாவில் இங்கிலீஷ் வராதவங்க கூட ட்ரீமர்ஸ் தான் அப்படின்னு சொல்றது தான் இந்த KunalShah. இந்த வீடியோ முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கலாம்.
ஒரு
பிராண்டை உருவாக்கணும்னா பணத்தோட சேர்த்து அதுல பர்பஸும் இருக்கணும்.
ஒரு
பிசினஸ் மாடல் வந்து எல்லாரோட மனசையும் தொட்டாதான் அது மிகப்பெரிய பிராண்டா உருவாகும்.
Shah he failed லைஃப்ல
India's modern brand visionary, but never stop building. ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா தொலைச்சிடாதீங்க, யோசி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் ஸ்டார்ட்
இதுதான் உங்களுக்கான நேரம். நாளைக்கு அது ஒரு க்ரெட்டாக கூட மாறலாம்.
இந்த.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மோட்டிவேஷனல் பிஸ்னஸ் வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.